mithuna rasi அன்பர்களே, உங்களது ராசிக்கு வருடக்கோளாகப்பட்ட சனி பகவான் 10ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். மார்ச் மாசம் 30ஆம் தேதி 2025 வருடத்தில். அடுத்தது இந்த வருடம் பிறந்ததுமே பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வந்துருவார். அவர் மே மாசம் 15ஆம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு gurupeyarchi ஆயிடுவார். விரய குரு, விரயத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு வந்துருவார். அடுத்தது பாத்தீங்கன்னா அதே மே மாசம் 16, 17ஆம் தேதி பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி ஆகி, ராகு கேது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் வீட்டில ராகு, உங்களுடைய உகுந்த 3ஆம் வீட்டில கேது இருப்பாங்க. இந்த அமைவு மிகச்சிறந்த அமைவு. இந்த அம்சம் வந்து பாத்தீங்கன்னா மூன்றில் கேது இருந்தால் வெற்றிக்குரிய இடம், உங்களுடைய முயற்சிகளும் அட்வான்டேஜை யோசிக்கக்கூடிய சிந்தனைகள் கொடுக்கக்கூடிய இடம். அப்போ இதுல ஒரு புறம் குரு பகவானும் மறுபுறம் சனி பகவான் மார்ச் மாசத்தில் 10ஆம் இடத்துக்கு வந்துருவாரு, 9ஆம் இடமும் பலம் பெறுது. அப்போ இந்த கிரக அமைவுகள் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. அப்போ உங்க முயற்சிகளை நீங்க ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய அருமையான அமைவுகள் இந்த இடத்துல இருக்கு. அதற்குரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா mithuna rasi அன்பர்கள் பாத்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் 2025 நான்காவது வருடம், அதாவது 2024வது வருடம் மாபெரும் வாய்ப்புகள் உங்களுடைய சுய முயற்சிகளையும் உங்களுடைய ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பாலையும் சில நல்ல விஷயங்களை அடையக்கூடிய அருமையான வாய்ப்புகளை உருவாக்குனீங்க. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் நெருங்கி வந்து அந்த வாய்ப்புகளை இழந்தீங்க. உண்மையை சொல்லணும்னா நிறைய பேர் இழந்துட்டீங்க. இன்னும் சிலருக்கு இப்போ அப்போ இப்போ அப்போன்ட்டு அப்படியே இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் கரெக்டா முடிஞ்சதுன்னா உங்க லைஃப்ல டோட்டல் கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும். பெரிய லெவல்ல நிம்மதி, சந்தோஷம், வளர்ச்சி, முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸை அடையக்கூடிய அருமையான அமைவுகள் இருந்தும் இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு கிரிப் இல்லாம போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம், ஒரு புறம் சனி பகவான் கடந்த வருடத்தில் வக்கர நிலைக்கு ஆளாயிட்டாரு, குரு பகவான் வக்கர நிலையில இருந்தாரு. அது மட்டும் இல்லாம mithuna rasi அன்பர்களுக்கு 12இல் குரு விரய குருவா இருந்தா எப்படி இருக்கும், விரய செலவுகள், எவ்வளவு பணம் வாங்கினாலும் கடன் தான் ஆகுதே தவிர 10 ரூபா மிச்சம் வச்சு அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. நாளுக்கு நாள் மன அழுத்தங்கள் உருவாகுது. குடுக்கல் வாங்கல் ரீதியில இங்க நம்பிக்கை நாணயம் பறி போயிடுமோன்ற அளவுக்கு, பேர் புகழ் கெட்டு போயிடுமோன்ற அளவுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கிடுச்சு. படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கும் பல சிந்தனைகள், பல யோசனைகள், எது எடுத்தாலும் ஏன் இப்படி இழுக்குது, எதுவுமே நம்மளால செய்ய முடியாத அளவுக்கு ஒரு சூழல் உண்டாகுது அப்படின்ற ஒரு பதட்டம் உங்களுக்குள்ள உண்டாயிருக்கும். குறிப்பா தொழில் ரீதியில நிறைய சரிவுகளை சந்திச்சுட்டீங்க. இதனால பண நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. கூட இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப், அது மட்டும் இல்லாம நண்பர்கள் ரீதியில எல்லாமே பார்த்தா நீங்க நல்லது செஞ்சு அதனால நீங்க தான் பாதிக்கப்பட்டு இப்ப நிக்கிறீங்க. குறிப்பா சொல்லணும்னா வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலை.
மத்தவங்க செய்த தவறுகளுக்கு அதனுடைய பாதிப்பை நீங்க சுமந்து நின்னா எப்படி இருக்குமோ அந்த நிலைக்கு இப்ப ஆளாகி நிக்கிறீங்க. அப்போ இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தா ஏதோ ஒண்ணு நம்மளையும் தாண்டி நம்மளுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியும் டிரா பண்ணக்கூடிய நிலை கண்ணுக்கு தெரியுது என்ற அளவுக்கு என்ன யோசிச்சானோ அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கல. ஏன் இதை இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன்னா, ஒரு புறம் தன்னை சார்ந்தவங்க, தன் கூட பிறந்தவங்க, தன் விரல் தன் கண்ணை குத்துனா எப்படி இருக்குங்க, உங்களுடைய உடன் பிறந்தவங்களோ உங்களுடைய நண்பர்கள் சார்ந்த ரீதியில ஏன் உங்களுடைய பெத்தவங்களே சிலர் வந்து உங்களுக்கு வந்து என்னதான் பிள்ளையா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு சில விஷயங்களுக்காக உங்களுக்கு எதிர்முனையில நின்னா அதனுடைய வலி வேதனைகள் எப்படி இருக்கும், பெற்ற பிள்ளைகள் உங்களுக்கு எதிர்முனையில நின்னா அதனுடைய வலி வேதனைகள் எப்படி இருக்கும், இப்படி பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்படி சில மன வலியோட வந்த உங்களுடைய வாழ்க்கையில சில இன்வெஸ்ட்மெண்ட், சில பணம் போட்டு நாம் அந்த ப்ராஜெக்டை முடிக்கணும்ட்டு ரிஸ்க் எடுத்து அங்க வாங்கி இங்க வாங்கி அதை முடிஞ்ச பெரிய லெவல்ல நமக்கு டேர்னிங் கிடைக்கும், அதனால டாப் பொசிஷன்ல வாழ்வாதாரம் மாறும் அப்படின்னு எதிர்பார்த்த அந்த விஷயம் இன்னைக்கு வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து வந்த mithuna rasi அன்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. 9ஆம் வீட்டில இருந்து சனி பகவான் 10ல் வரும்பொழுதே உங்களுக்கு பலம் அதிகமாயிடும். உங்களுடைய வேலைகளை நீங்க பூர்த்தி பண்ண போறீங்க. உங்களுடைய ப்ராஜெக்ட் எல்லாமே சக்சஸ் ஆக போகுது. இந்த வருடத்தில் தொடங்கிய பொழுதே குரு பகவான் 5ஆம் தேதி, ஜனவரி மாசம் 5ஆம் தேதி அவர் வந்து வக்கர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வந்துருவார். அப்ப இயல்பு நிலைக்கு வரக்கூடிய குரு பகவானால உங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. நல்ல காரியங்கள், சுப விஷயங்கள் நடக்க போகுது. குறிப்பா திருமண முயற்சிகள், இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு பார்த்து முடிவெடுத்து காரணமே இல்லாம சில விஷயங்கள் ரிஜெக்ட் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாம மணவர வரைக்கும் போய் கூட பிரேக் ஆயிருக்கும். இன்னும் சிலர் இந்த எவ்வளவுதான் பொண்ணு பார்த்தாலும் நம்ம போய் பார்த்துட்டு வந்த நேரத்துல அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுது, நமக்கு அந்த சுபகாரியம் தடை ஆயிட்டே இருக்கு. அதே போல பொண்ணை வந்து பார்த்துட்டு போன நேரத்துல மாப்பிள்ளை கல்யாணம் ஆயிருக்கும். இந்த மாதிரியான ஒரு நிலை எல்லாமே mithuna rasi அன்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த நிலையில இருந்து ஒரு மாற்றங்கள் பிறக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி உங்களுக்கு கை கொடுத்துரும். சனி பெயர்ச்சி உங்களுக்கு பலமான ரீதியில் இருக்கும். பாக்கியத்துல ராகு வந்து நிற்கும் பொழுது 100% திடீர் யோகம், அதிர்ஷ்டத்திற்குரிய வாழ்க்கை உங்களுக்கு அமையும். விரும்பிய வாழ்க்கையை சிலர் மிஸ் பண்ணிருப்பீங்க. இதான் என் லைஃப், இந்த லைஃப் கிடைச்சா எனக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் பிறக்கும் நினைச்சு ரொம்ப நாளா நினைச்சு விரும்பி பேசி ஒரு நல்ல முடிவெடுத்து திருமணம் வரைக்கும் கொண்டு வந்திருப்பீங்க. சடனா பார்த்தா அதுவும் பிரேக் ஆகி நிற்கும். அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ரூட் இந்த 2025 வருடத்தில் உங்களுக்கு கிடைக்குது. சக்சஸ்ஃபுல் உண்டாகுது. குறிப்பா திருமணமாகி எனக்கு புத்திரபாகியமே இல்லைன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு 100% புத்திரபாகியம் கிடைச்சிடும். ஏன் நான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்க ஜென்மத்தில் அந்த ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை பஞ்சமஸ்தானத்துல விழுது, 5ஆம் வீட்டில விழுது. 5ஆம் வீட்டில குரு பார்வை விழுந்தால் பூர்வ புண்ணிய இடம் பலமாயிடும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோடு நீங்கிடும்.
வயிறு சம்பந்தப்பட்ட இதுல சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, அந்த பிரச்சனைகள் நீங்கிடும், அந்த பாதிப்புகள் விலகிடும். சிலருக்கு ஆபரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும். இந்த அவங்களுக்கு கல் இருக்கு, கிட்னியில கல் இருக்கு, அந்த கல்லுனால சில வலி வேதனைகளை சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அடுத்தது குரு பார்வை எந்த இடத்துல விழுது? 9ஆம் வீட்டில விழுது. தந்தை சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிடும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில தந்தைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தந்தைக்கும் பிள்ளைக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிளியர் ஆயிடும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளில் ரொம்ப மன உளைச்சலை கொடுக்கிற அளவுக்கு பாதிப்புகள் உண்டாயிருந்திருக்கும். நீங்க பெற்ற பிள்ளை செயற்கை சிநேகித ரீதியில சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைகளோட இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அதுல இருந்து ஒரு மாற்றங்கள் பிறக்குமான்னு எதிர்பார்த்திருந்தீங்கன்னா அதற்குரிய ஒரு காலம் தான் இந்த 2025வது வருடம். அதுவும் மே மாசத்துக்கு மேல ஒரு நல்ல வளர்ச்சியா உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க பெற்ற பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிகள் பிறக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில திருமண வாய்ப்புகள் தடையா இருக்குன்னா திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வந்துடும். மேற்கொண்டு அவங்களுக்கு தொழில் ரீதியில டிராப் ஆகுது, அவங்களால முன்னேற முடியல, அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கல நினைச்சீங்கன்னா அந்த வேலை கிடைக்க போகுது, 100% கிடைக்க போகுது. அதுலயும் குறிப்பா அவங்களுடைய திருமண வாழ்க்கை கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து திருமணத்தை செஞ்சேன், இன்னைக்கு அந்த லைஃபே வந்து பிரச்சனையில நிக்குது, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல என்ற குழப்பங்கள் இருந்தாலும் அந்த குழப்பங்கள் விலக போகுது. மொத்தத்துல mithuna rasi அன்பர்களினுடைய மன அழுத்தங்கள் நீங்கி உங்களுடைய வளர்ச்சி பெருகி உங்களுடைய வாழ்க்கை பிள்ளைகளும் சரி மனைவி மக்கள் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய எல்லா வித ஒரு நல்ல விஷயங்களை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பூமி வீடு வாங்கக்கூடிய அமைவுகள் உண்டாயிடும். அது மட்டும் இல்லாம இங்க இந்த குரு பகவான் ஒரு புறம் உங்களுக்கு பலமான ரீதியில நின்று உங்களுடைய 7ஆம் வீட்டை பார்க்கிறது, உங்களுடைய நட்புகளும் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள், சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை இருக்கும், மீண்டும் ஒன்றிணைவீங்க. இன்னைக்கு வந்து அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து உங்களுடைய கிளைண்ட் வந்து திருப்திப்படுத்திடுவீங்க. ஏன்னா உங்களுடைய வாடிக்கையாளரை வந்து திருப்திப்படுத்திடுவீங்க. தொழிலை அடுத்து அடுத்து கொண்டு போயிடுவீங்க. வேலையில நல்ல மாற்றங்கள் பிறக்கும். வேலையில வந்து ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாயிடும். ப்ரொமோஷன் கிடைக்கிறது மட்டும் இல்லைங்க, நீங்க செய்யற வேலையில சில பிரச்சனைகள் இருக்கும், அந்த பிரச்சனைகள் கூட இந்த காலகட்டங்கள் சரியாகிவிடும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மேன்மைகள். இன்னும் சிலர் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் சார்ந்த ரீதியில பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த மார்ச் மாசத்துக்கு மேல ஆட்டோமேட்டிக்காவே அதுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிடும். இந்த பூமி சம்பந்தப்பட்ட ரீதியில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கிடும். இது எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. மொத்தத்துல சிலர் வாங்கின பணத்துக்கு சில கையெழுத்து போட்டு நான் இந்த டயத்துக்குள்ள அந்த பணம் கொடுத்துறேன்னு சொல்லி அந்த டைம் மீறி போகக்கூடிய நிலைமை, அடுத்தது நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையேன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கும். கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். அந்த வழியிலிருந்து தீர்க்கமா உங்களுக்கு வாழ்க்கையில வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும். மொத்தத்துல mithuna rasi அன்பர்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்கும். அதுலேயும் இந்த சனி பகவான் 10ஆம் பாவத்துல இருந்து உங்களுடைய ராசியினுடைய 12ஆம் பாவத்தை பார்க்கிறார். 12ஆம் பாவம்ன்றது உங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள், உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகள், உடன் பிறப்புகள் சார்ந்தவங்களுக்கு உரிய ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அவங்களுக்குரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே சமயம் அவங்களால தடப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு கைக்கூடி வரும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். 50 60 வயதிற்கு மேல இருக்கிறவங்க, நான் வேலையை விட்டு வெளியில ரிட்டையர்ட் ஆகி வந்துட்டேன், எனக்கு வரக்கூடிய பென்ஷன் பணம் முழுமையா வந்து சேரல, அதெல்லாம் வருமா அப்படின்ற குழப்பங்கள் இருக்கும். கண்டிப்பா வந்து சேரும். அதற்குரிய வாய்ப்பு இந்த 2025வது வருடம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலயும் குறிப்பா உங்களுடைய ஆரோக்கிய ரீதியிலும் ஒரு நல்ல மேன்மைகள் பிறக்கும். பிள்ளைகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்துல இக்காலகட்டங்களில் நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சுமூகமா இருக்கும். புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு இது ஒரு சரியான காலம். தொழில் வேலையை தேடிட்டு இருக்கிற எந்த முயற்சிகள் எனக்கு கைகூடல நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த நேரத்துல கைக்கூடி வரும். மூவ் பண்ணுங்க. 100% சக்சஸ்ஃபுல்லான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள், நான் எடுத்த முயற்சிகள் எனக்கு தடை ஆயிட்டே இருக்குங்கன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த 2025வது வருடம் அது உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெளிநாட்டிலே இருந்து சில பிரச்சனைகளுக்கு நான் ஆளாயிட்டேன், இதுல இருந்து மீண்டு வர முடியுமா நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வர்றதுக்குண்டான ஒரு சரியான காலம் இது. அதற்குரிய ஒரு நல்ல காலம். கவலைகள் வேண்டாம். mithuna rasi அன்பர்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, ரொம்ப நுணுக்கமுடையவங்க, அறிவாளிகள், புத்திசாலிகள். இதுவரைக்கும் நீங்க இருந்த இடம் வளர்ச்சி அடைச்சிச்சு. நீங்க யாரோட சேர்ந்தீங்கன்னா அவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க, உங்களால மத்தவங்க நல்லா அடைஞ்சாங்க. ஆனா நீங்க மட்டும் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. இதற்கு மேல் நீங்க வளர போறீங்க, நீங்க வளர்ச்சி அடைய போறீங்க, முன்னேற போறீங்க. இந்த 2025வது வருடம் உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்கள் உண்டாக போகுது. இந்த வருடம் உங்களுக்கு பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ் கிடைக்க போகுது.